Praise the Lord. இந்த அருமையான நல்ல நாளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். இரவின் மோசங்களுக்கெல்லாம் விலக்கி மீட்டு நல்ல நித்திரையை தந்து இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறார். அவர் நாமம் பரிசுத்தப்படுவதாக. நம்முடைய சிந்தனைக்காக மத்தேயு நான்காம் அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இயேசு பிசாசினால் சோதிக்கப்பட வேண்டும். சோதிக்கப்படுகிறதற்கு ஆவியானவர் அவரை வனாந்திரத்திலே கொண்டு போய்விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை சோதித்து அறிகிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய இருதயத்தை சோதித்து அறிகிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆம், இருதயத்தை அவர் சோதித்து அறிகிற தேவன். யோபின் புத்தகத்திலே படிக்கிறோம், நிமிஷந்தோறும் என்னை சோதிக்கிறதற்கு நான் எம்மாத்திரம். அவர் நிமிஷந்தோறும் நம்மை சோதித்து பார்க்கிறார். நம்முடைய நினைவுகளை சோதித்து பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தை சோதித்து பார்க்கிறார். நாம் எவ்வளவு தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறோம் என்று சோதித்து அறிகிற தேவனாயிருக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே படிக்கிறோம், வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு வரும் புகழ்ச்சியே சோதனை. மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், கர்த்தரால் புகழப்படுகிற மனுஷன் உத்தமன். மனுஷனுடைய புகழ்ச்சி கண்ணியை வருவிக்கும். ஆகவே மனுஷனுடைய புகழ்ச்சியின் மேல் சார்ந்து கொள்ளக்கூடாது. கர்த்தர் நம்மை புகழ்வாரேயானால் நாம் உத்தமர்களாக இருக்கிறோம். அதற்காக we should strive hard. நாம் அதற்காக அதிக முயற்சி பண்ண வேண்டும். கர்த்தர் நம்மை புகழும்படியாக, கர்த்தர் நம்மை புகழ்ந்து பேசும்படியாக. வேதத்திலே பக்தர்கள் பரிசுத்தவான்களை புகழ்ந்து பேசின தேவன், மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று புகழ்ந்தவர், தாவீது தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று புகழ்ந்தவர். ஆம், உங்களை என்னையும் கூட புகழும்படி காத்திருக்கிறார். அவருடைய புகழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ளும்படி பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சோதனைக்கு தப்பும்படியான போக்கை உண்டு பண்ணுகிறார். திராணிக்கு மேலாய் சோதிக்கிற தேவன் அல்ல. ஆகையினாலே பலவிதமான சோதனைகளை கண்டு தேவ பிள்ளைகள் துவண்டு போக வேண்டாம். இயேசு பிசாசினாலே சோ சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவர் அவரை வனாந்தரத்திலே கொண்டு போனார் என்று படிக்கிறோம். ஆம், பாருங்க. ஆம், அப்படியாக நாமும் சோதிக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியம். நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டியது மிக மிக அவசியம். ஆகவே ஆ, பாருங்க, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று யாக்கோபு எழுதுகிறார். இந்த காலை நேரத்தில் ஒருவேளை பலவிதமான சோதனை வழியாக நாம் கடந்து போய் கொண்டிருக்கலாம். பயப்பட வேண்டாம். திராணிக்கு மேலாய் சோதிக்க மாட்டார். தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார். தைரியமாயிருப்போம், சோதனையை சகிப்போம். அவர் நாமம் மகிமைப்படட்டும். நம்மை உத்தமர்கள் என்று விளங்க பண்ணுவோம். தேவன் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கும்படியாக காத்திருப்போம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. ஆம் ஆண்டவரே, அருமையான பிள்ளைகள் பற்பல விதமான சோதனை வழியாக கடந்து சென்றால் கைவிடாத நேசர் கூட இருக்கிறீர், பலப்படுத்துகிறீர். சுகத்தை கொடும், பலத்தை கொடும், தேவ சமாதானம் இவர்களை ஆட்கொள்ளட்டும். கர்த்தர் பலப்படுத்தும், எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இந்த நாளிலும் உம்முடைய கிருபை திரளாய் விளங்க பண்ணும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.